இன்றைக்கி சனிக்கிழமைங்க. சனிக்கிழமைனாலே நான் ஒரே பிஸி தாங்க. பிஸினா என்ன, சனிக்கிழமை வீடை பெருக்கிறது, துடைக்கிறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுன்னு அதே வேலை தாங்க. இதில் இடையில வந்து ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, அந்த குருவி கூண்டுக்கு மேலே மீன் தொட்டி வைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கமெண்டை தேடி பார்த்தேன், ஆனால் அதை காணோம், கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு ரிப்ளை பண்ணினேன். இப்போ இதில் எடுத்து ஸ்க்ரீனில் போடலான்னு சொல்லிட்டு தேடினேன், காணோம். ஏன் ரெண்டு வாண்டுங்களும் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு பண்ணிட்டு கிடக்குறாங்க. அவன் வேற இடையில வித்தை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. எப்போ பாருங்கள் அந்த கேமராவில் வித்தை காட்டுறதே அவன் வேலையாக வச்சுருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் நான் தான் வைப்பேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வச்சிட்ருக்குறாங்க. எனக்கு இந்த ஐடியாவே இல்லைங்க. அந்த கமெண்டை பார்த்துட்டு தான் ஓ வச்சா நல்லாயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். ஒரு மணி பிளான்ட் அதில் ஏற்கனவே போட்டிருந்தேன், அதுவும் நல்லா வேர் விட்டு சூப்பராக இருந்துச்சு. சரி அதையும் இதில் வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து அதையும் போட்டுட்டேன். அது வந்து என்னமோ படுக்க போட்டது மாதிரி கிடக்குதுங்க. அது நல்லா இருந்துச்சு. நிறைய மணி பிளான்ட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் வீட்டுக்குள்ளே நான் வளர்த்துட்ருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மணி பிளான்ட் வளர்க்குறது. அப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. மாவரைக்க போட்டிருந்தேன். கல் மண்ணுமா ஓடுதுன்னு நினைக்காதீங்க, அது வந்து கருப்பு உளுந்து தோலோடு போட்டிருக்கேன், அதனால் அப்படி இருக்குது. கிச்சனை பாருங்கள், இவ்வளோ கேவலமாக யார் கிச்சனும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன சமைச்சிட்ருக்கிறேன், அப்படி இப்படி கிடக்குது. எல்லாம் முடிச்சுட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். ஒரு வாரமாக பிள்ளைங்களுக்கு முட்டையவே கொடுத்து சமாளிச்சுட்டேன். அதனால் ஒரு அரை கிலோ குழம்பு வைக்கிறதுக்கும் அரை கிலோ பொரிக்கிறதுக்கு மட்டும் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு என் வாண்டுகளை சவுண்டே காணோம்னு வந்து பார்த்தா வீடு கட்டிகிட்ருக்குறாங்க. எப்போ பாருங்கள் இவங்களுக்கு வீடு கட்டுறதே வேலையாக இருக்குது. என் பாப்பா வீடியோ எடுங்க வீடியோ எடுங்கன்னு சொல்லுவாள். வீடியோ எடுத்து போட்டால் இன்ஸ்டாகிராமில் இவங்க வீடு தான் கொடி கட்டி பறக்குதுங்க. என் பையன் பாருங்கள் உள்ளேவே இருந்துட்டு வரேன். இந்த வீடை கலைக்கவே இல்லை, கலைக்காம தான் நான் மற்ற வேலையெல்லாம் செஞ்சு க்ளீன் பண்ணியிருக்கிறேன். அந்த இடையில இந்த ஹானு பையன் வந்துட்டான். சரி அவனுக்கும் ஏதாவது கொடுத்துடலான்னா பப்பாளி கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதை கொடுத்துட்டேன். அவன் என்னமோ பப்பாளியில் தோல் இருக்கிறது மாதிரியும் தோலை எடுத்து போட்டு வேஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க. நான் தோலை உரிச்சிட்டேங்க. அப்புறம் சமையல் பண்ணி முடிச்சாச்சு. வாழை இலை கிடச்சிச்சு. சரி பிள்ளைங்களுக்கு வாழை இலையில கொடுத்து நம்மளும் சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சுங்க. சுட்ட சுட்ட சோறு, சோறை போட்டோன்னே வாழை இலையெல்லாம் அப்படியே வெந்துட்டுங்க. அதுக்கப்புறமா சிக்கனில் வந்து ஈரல் இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு பீஸு ஈரலும் ஒரு பீஸு கறியும் வச்சு கொஞ்சம் பொரிச்ச சிக்கனு, அப்புறம் கேரட்டு, வெள்ளரிக்காய் இதெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. முடிச்சுட்டிங்க வந்து பார்த்தா இன்றைக்கி காலம்புலேருந்து எங்களுக்கு மழை தாங்க. பார்த்தா அந்த குருவிங்களை பாவமாக இருந்துச்சுங்க. வெளியில் ஈரத்திலே போய் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதனால் அவங்களுக்கு வீட்டு ஓரத்துலேயே வந்து நனையாமல் இருக்கிறது சோறு வச்சாச்சு. ஏன்னா மேலே தான் இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம காக்கா சாரு எப்போ பாருங்கள் கத்திகிட்டே இருப்பார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு ரெண்டு சிக்கனை கொண்டு வச்சாச்சு. வச்சுட்டு நான் வாசல்லன்னு எட்டி பார்த்தா அது அங்கேருந்து என்னையை எட்டி பார்க்குதுங்க. அவ்வளோதாங்க. விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.